சொன்னதே சொல்லுற, சோழி போல சிரிக்கிற.
Haroni. Haroni. Haroni.
On my belly, on my belly, there's a belly button.
என்னோட கிரெடிட் ஸ்கோர் 789 இப்படியே ஃப்ளூக்ல ஆனதில்ல.
Rabbit went over the mountain. Rabbit went over the mountain to see what he could see. And all that he. அம்மா, சீக்கிரமா செய்யுமா.
ம். ஏன்பா?
பசிக்குது.
ஹோம்ஒர்க் எழுதும் போது தான் பசிக்கும், எல்லாம் ஆகும். யார் ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் முடிக்கிறீங்களோ அவங்க தான் சாப்பிட முடியும். அச்சோ, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
அம்மா, முடிச்சிட்டே இருக்கேம்மா.
தம்பிக்கு பசிக்குதான், சீக்கிரம் முடிச்சாதான் நீங்க சாப்பிடணும். ஹோம்ஒர்க் முடிக்காத வரைக்கும் சாப்பிட போறது இல்ல, புரியுதா? சீக்கிரம் முடிங்க.
படிச்சல குட்டி தங்க பிள்ளை.
ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? அப்புறம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால்.
பேசுமா.
ஹாய்.
அப்பா கொஞ்சம் வேலை இருக்கு.
புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் போடுங்க. இந்தா. தமிழில் கமெண்ட் போட்டால் மட்டும்தான் படிக்க முடியும். அதனால் தமிழில் கமெண்ட் போட்டுக்கோங்க. வாமா.
எங்கே போற? உச்ச அடிக்கவா? உச்ச அடிச்சு வா. எட்டு கட்டிக்க.
அம்மா வட்டா? பட்டு அம்மா வட்டா? அம்மா வட்டா வெளியில்? தமிழில் கமெண்ட் போடுங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ம்.
என்னம்மா?
முட்டாய் வேணுமாங்க.
இந்த தீனி எடு. அதான்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இன்னும் காலைல சாப்பிடு. இந்தா. இந்த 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 பிடி. இறங்கி பிடி. இதில் சிம் இல்லைடா. சிம் இல்லை இதில். அம்மா நாட்கள் சிம் இல்லை.
சிம் இல்லைடா அதில். ஆ, செல்லு ரிப்பேருடா, சிம் இல்லைடா.
பட்டு அம்மாவுக்கு ஒன்று கொடுப்பட்டு. தமிழில் கமெண்ட் போடுங்க. ஹாய். அனைவருக்கும் ஹாய். இரவு வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? அப்புறம் எந்தெந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு தெரியாது. ஆனால் தமிழில் கமெண்ட் போடுங்க, அப்போ தான் படிக்க முடியும். தயவு செஞ்சு.
சாப்பிடு.
புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. தமிழில் கமெண்ட் போடுங்க.
ஹரி.
யாருங்க? மூணே மூணு லைக் தான் வந்திருக்கு. எல்லோரும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழில் கமெண்ட் போடுங்க, பேசலாம். நன்றி. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே மாதிரி தமிழில் கமெண்ட் போடுங்க. ஏங்க, வைஃபை கனெக்ட்டு கட் ஆயிடுச்சா?
இது என்ன பேரு?
ஜான்சி ஹோட்டல்.
ஜான்சி ஹோட்டல்.
புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏய்.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி கமெண்ட் லைக் போட்டுக்கோங்க. தமிழில் கமெண்ட் போடுங்க, அப்போ தான் படிக்க முடியும். ம், வா. வச்சு, வச்சு.
தமிழ் தெரியும்னா எஸ்ன்னு கமெண்ட் போடுங்க. தமிழ் தெரியல அப்படின்னா நோன்ட்டு கமெண்ட் போடுங்க. எனக்கு தெரியும். முடிஞ்சிச்சா முட்டாயி? ஆ.
உக்காந்து உக்காந்து.
ம்.
அங்க பத்துல தூக்கு போட்டு.
தூக்கி போட்டு போ. எப்பா எப்பா எப்பா.
அம்மா, தண்ணி ஊத்திட்டு அதுமா.
ம், சரி.
ஜான்சா அண்ணன்.
சேனலுக்கு சப்போர்ட் பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா, கையெடுமா, கால்.
இங்கே படுத்துக்கோங்க. இங்கே.
அம்மா, பத்து போட்டு. அம்மா, பத்து தருமா.
உங்கள் செல்லு தரீங்களா ஒரு நிமிஷம்? மாமா, உங்கள் செல்லு தரீங்களா ஒரு நிமிஷம்? தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் போடுங்க. புதுசாக வந்தவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வெங்கங்குடி அஜித்.
நான் முட்டாய் கால் போட்டு.
ம்.
காயாத்தே முட்டாய் என்ன இருக்கு?
ம்.
நீ நானு ஆ.
ம்.
சரிங்களா?
ம்.
அம்மா, தங்க மீன்.
தங்க மீனா?
ஆமா, தங்க மீன். என்ன பேரு சொல்றாங்க. என்ன பேரு
தங்க மீன்.
தங்க மீன்.
ம்.
வானுகோழி பேரு?
ம்.
வானுகோழி பேரு?
வான்கோழி.
வானுகோழி.
ம்.
தமிழ் ஆடு பேரு?
செம்மறி ஆடு மற்றும் செம்மறி ஆடு.
ஆடுகுட்டி, ஆடுகுட்டி.
ஆடு.
ஆ, ஆடுகுட்டி.
வெள்ளாடு மற்றும் வெள்ளாடு குட்டி.
ஆ, வெள்ளாக்குட்டி. இங்க இருக்க போறேன் இங்க.
ம், பார்த்துட்டேன்.
பண்ணுக்கு நூக்கப்படியே வாயு பாடியே பண்ணுக்கு.
புதுசாக வந்தவங்க வந்து ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தமிழில் கமெண்ட் போடுங்க. தமிழ் தெரியும்னா எஸ்ன்னு, தமிழ் தெரியாதுன்னா நோன்னு கமெண்ட் போடுங்க.
அப்பா.
ம்.
அள்ளிப்பட்டுல.
ம்.
நீ வாங்க இருக்குது தட்டை.
ம்.
ஆ.
ம்.
தச்சுக்கிட்டா.
ம்.
கால் பாருங்க எங்கே வச்சிருக்கேன். பட்டு விடுமா, அம்மாவை கால் வலிக்குது.
விக்கி அண்ணா.
எங்கடா போச்சு? மேலெல்லாம் ஏறக்கூடாது அம்மா பாவம். என்ன பண்ண போற? ம் ம். சீ C C C.
வரும்.
சீ. காலைல தான் தோசை, இப்போல்லாம் இல்லை. ஏய், தூக்கி போட்டு உடச்சிடாத, இங்கிட்டு வந்துரு, தொடாத, காலைக்கு தான். இந்தாம்மா. ஏய், குத்திடாதம்மா கத்திரிக்கோள். ஐயோ.
அப்பா.
வேணும், துட்டு கொடுக்க சொல்லுப்பா.
மாவெல்லாம் இனிமேல் சுட முடியாது.
இப்ப நான் சொல்லணும்.
காலைக்கு தான் இனிமேல், அம்மாவுக்கு முடியல.
இதுல தோணும்.
ப்ளீஸ் பட்டு. ஏறிட்டிய மேலே.
இது என்ன பேர் பண்ணுறது? ம்.
தள்ளுமா, பார்க்கணும் அப்பாவுக்கு. விடேண்டா. கிட்ட கட்டுங்க கீழே. இங்க கொடுங்க.
இது சார்ஜர் அப்படியே. இது என்ன பேர்?
குச்சி. வளர்.
ம்.
வளர்.
வளர்.
அம்மா.
ம், என்னதுமா? ம்.
வந்து.
என்ன படேண்டா.
ம். போய் குடிச்சிட்டு வா. அப்புறம் பாட்டு பார்த்து பார்த்து மெதுவா.
ஏண்டா? மூடு, நல்லா மூடு. செல்லு அங்கிட்டு எடு. செல்லு எடு.
என்ன மாமா?